Thiruppavai Andal அருளியது. பாடல் ஏழு. கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண்பிள்ளாய், நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடந்தியோ தேசம் உடையாய் திறவேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. பாடல் ஏழு. திருச்சிற்றம்பலம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற் கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னிந்தி சேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென் றெல்லோமும் சொன்னோங்கள் வெவ்வேறாய் இன்னந் துயிலுதியோ வன்னெஞ்சப் பேதையர்போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.